வணக்கம், welcome to Ritham's designer. நம்ம லேடிஸ் டெய்லரிங்லங்க நிறையா ப்ளவுஸ் ரெடி ஆகிருக்கு. சிம்பிள் ப்ளவுஸ் அந்த மாதிரி இப்போ பார்க்கலாம் வாங்க. இது வந்து சிம்பிள் ப்ளவுஸ் தாங்க. பாருங்கள், ரவுண்ட் நெக்கு வச்சு சிம்பிளாக வந்து அவங்க கேட்ட மாதிரி, கஸ்டமர் கேட்ட மாதிரி நம்ம வந்து எல்லா மாடல்லையும் சிம்பிள் ப்ளவுஸும் தைப்போம், ஆரி ஒர்க்கும் தைப்போம், எம்ப்ராய்டிங் எல்லாமே தைக்கிறதுனால கஸ்டமர் எப்படி கொடுக்குறாங்களோ அப்படி தைச்சிடலாங்க. இது ஒன்று ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இது வந்து ரவுண்ட் நெக்கு. அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயும் நல்லா அகலமாக ரவுண்ட் நெக்கு கேட்டிருக்காங்க, அந்த மாதிரி தைச்சிருக்கு குட்டை கை வச்சு. இது ஒன்று ரெடி ஆகிருக்குங்க. அப்புறம் வந்து இது சாரியோட ரன்னிங் ப்ளவுஸு. இந்த சாரிக்கு இது ரன்னிங் ப்ளவுஸு. இதுவும் ரவுண்ட் நெக்கு தான். ரவுண்ட் நெக் வச்சு உங்களுக்கு இந்த மாதிரி பஃப் கை வச்சுருக்கு பாருங்கள். பஃப் கை லைட்டாக தான் பஃப் கேட்டாங்க, அதனால் லைட்டாக பஃப் கை வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். சிம்பிள் ப்ளவுஸுங்க. அடுத்தது இந்த சாரீங்க. இந்த சாரீக்கு இது ஒரு சிம்பிள் ப்ளவுஸு பாருங்கள். ரவுண்ட் நெக் வச்சு ஃப்ரண்ட்டில் ரவுண்ட் நெக்கு தான், கை வந்து குட்டை கை வச்சு ரெடி ஆகிருக்கு. அடுத்தது இந்த இந்த சாரீங்க. இதுக்கு வந்து இது ரன்னிங் ப்ளவுஸு பாருங்கள். பல்லு இந்த கலர் இருக்கிறனால இந்த கலர்லேயே ரன்னிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது ரவுண்ட் ப்ளவு ரவுண்ட் நெக்கு தான். ரவுண்ட் நெக்கில் ஃப்ரண்ட் ரவுண்ட் நெக்கு, கை வந்து கைக்கு மட்டும் பார்டர் வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு சிம்பிள் ப்ளவுஸு பாருங்கள். எல்போ ஸ்லீவு, ரவுண்ட் நெக்கு தான். இந்த மாதிரி சிம்பிள் ப்ளவுஸு நிறையா இந்த தடவை வந்திருக்கிறதுனால சிம்பிள் ப்ளவுஸாகவே நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க. எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல். எல்லோரும் சேஃபாக நல்லபடியாக ஹாப்பி பொங்கல் கொண்டாடுங்க. நன்றி, வணக்கம்.